நம்ம எதுக்கு வந்திருக்கோங்கிறத ஒரு சின்ன கதை, ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். சின்ன கதை சொல்லி நம்ம எல்லாருமே டீ சாப்பிட போயிடலாம், அஞ்சு நிமிடம் தான். ஆஹ் இப்போ கொரோனா பீரியட் வந்தது இல்லையா? கொரோனா இதெல்லாம் சந்திக்கும் பொழுது ஒரு பள்ளி ஆசிரியை ஒருத்தவங்களுக்கு கொரோனா வந்துடுது. பள்ளி ஆசிரியைக்கு ஒரு கொரோனா வந்துருச்சு. அந்த பள்ளி ஆசிரியை தனிமைப்படுத்தப்பட்டு ஒரு அறையில அந்த பள்ளி ஆசிரியையை வச்சிருக்காங்க. அந்த ஆசிரியை அந்த அறைக்குள்ளே இருப்பதை ஒரு மாணவன், அந்த மாணவனுடைய பேர் நம்ம முருகேசன் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். முருகேசன் கேள்விப்பட்டு அந்த பள்ளி ஆசிரியைக்கு தொலைபேசியில போய் பேசுறார். ஆஹ் அம்மா அவங்களுக்கு கொரோனா வந்துருச்சாமே, ஆஹ் நீங்க தனிமைப்படுத்தி இருக்கீங்களா? ஆஹ் பள்ளி காலத்துல ஆஹ் நடந்த விஷயங்கள்லாம் நான் அவங்களோட ஒரு ஒரு மணி நேரம் பேசணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு இந்த மாணவர் வந்து அந்த ஆசிரியை என்டர்டைன் பண்றதுக்கு, தனிமையில இருக்கும்போது அவங்களுக்கு போர் அடிக்கும் இல்லையா, அதை என்டர்டைன் பண்றதுக்கு ஒரு ஒன் ஹவர் பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. முருகேசன் பேசுறாரு. அப்படி பேசும் பொழுது அந்த ஆசிரியை ரொம்ப மகிழ்ச்சி அடைந்துட்டு, பரவாயில்லையே முருகேசன், நான் தனிமையில இருக்கேன்னு தெரிஞ்சுட்டு நீங்க என்னை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக நம்முடைய பள்ளி வாழ்க்கையை என்னை நினைவுபடுத்தி பேசுறீங்க, இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க போது நான் முரு அம்மா நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துல பெரிய விவசாயியா இருக்கேன், நாலு ஏக்கர்ல நான் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீங்களா சொல்லுவீங்க இல்லையா உணவு முக்கியம்னு, அந்த உணவினுடைய முக்கியத்துவத்தை எடுத்துக்கிட்டே நான் போய் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றேன். அடுத்த ஒரு மாணவர் நம்ம தியாகு, தியாகு கால் பண்றாங்க அந்த ஆசிரியைக்கு. அம்மா அந்த மாதிரி நீங்க தனிமையில இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், உங்கள்ட்ட வந்து ஒரு ஒரு மணி நேரம் பேசணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னோடனே சரி சொல்லுங்கப்பான்னோடனே தியாகு தன்னுடைய அந்த வாழ்க்கையெல்லாம் சொல்லும் பொழுது அந்த அம்மா ரொம்ப சந்தோஷமா கேட்டுட்டு அவங்க பொழுது போனே தெரியல, ஃபாஸ்டா போயிட்டு போனோடனே தியாகுட்ட கேட்குறாங்க, தியாகு நீங்க வந்து என்ன இப்ப என்ன பண்றீங்கன்னோடனே, அம்மா நான் கோயம்புத்தூர் மாவட்டத்துல ஒரு அரசு பணியில நான் இருக்கேங்கம்மா, நான் வந்து வருவாய்த்துறையில பெரிய பதவியில இருக்கேங்கம்மா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஓ நம்மள்ட்ட படிச்சவரு கோயம்புத்தூர் மாவட்டத்துல வருவாய்த்துறையில இருக்காரு அப்படின்னு அந்த அம்மாவுக்கு ஒரு ஹாப்பியா போயிடுச்சு. அடுத்து நம்முடைய ஞானசேகர் போன் அடிக்கிறார் அந்த ஆசிரியைக்கு, அம்மா நீங்க ஒரு மணி நேரம் அவங்கள்ட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன், நான் ஞானசேகர் பேசுறேங்கம்மா அப்படின்னு சொன்னோடனே இந்த ஞானசேகர் வந்து பேசும்பொழுது ரொம்ப சந்தோஷமா கேட்டுக்கிட்டு அவரு ஒரு ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. பேசினோடனே இப்ப ஞானசேகர் என்ன பண்றீங்க ஞானசேகர்னோடனே, அம்மா நான் வந்து துபாயில என்னுடைய சம்பளம் இன்னைக்கு வந்து மாசம் மூணு லட்சம், ஒரு பெரிய நிறுவனத்துல நான் வேலையில இருக்கேம்மான்றார். ஒரு அந்த அம்மா அந்த ஆசிரியைக்கு மிகப்பெரிய சந்தோஷம் ஏற்பட்டுருது. என்னடா இது, நம்மகிட்ட படிச்சவங்க விவசாயம் பார்க்கிறாரு, ஆஹ் கோயம்புத்தூர் மாவட்டத்துல ஒரு பெரிய அரசு ஊழியரா இருக்காரு, துபாயில பாத்தீங்கன்னா பெரிய மூணு லட்ச ரூபாய்க்கு சம்பளத்துல இருக்காருன்னு கடைசியில ஒரு ஒரு பத்து நாற்பது பேர் பேசினோடனே அந்த ஆசிரியைக்கு ஒரு ஒரு இது கிளம்பிருச்சு. நம்ம தனிமைப்படுத்தப்பட்டிருக்கோம், நம்ம ஒரு அறைக்குள்ள இருக்கோம், இந்த செய்தி எப்படி போய் இவங்கள்ட்ட சேர்ந்துச்சு, இவங்கெல்லாம் போனுக்கு எப்படி நம்மள்ட்ட வர்றாங்க அப்படின்னு அந்த ஆசிரியைக்கு ஒரு ஆர்வம் தோன்றிடுச்சு. ஆர்வம் தோன்றினோடனே நம்ம சப சம்பரி போன் அடிக்கிறாரு. சபரி போன் அடிச்சு சொல்றாரு, அம்மா நான் தாம்மா வந்து எல்லாருக்கும் உங்க நம்பரை கொடுத்து நீங்க வந்து தனிமையில இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டுட்டு நான் தாம்மா உங்களுக்கு வந்து ஆஹ் இந்த மாதிரி செஞ்சேன். உன் பேர் இல்லையான்னோடனே நான் தாம்மா சபரின்னு தயங்கி தயங்கி சொல்றாரு. ஏ நீ அந்த சபரி கடைசி பெஞ்சு? ஆமாங்கம்மா அந்த சபரி தான். கடைசி பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு செம சேட்டை பண்ணுவீங்களே நீங்க. ஆமாங்கம்மா, அந்த டீமுக்கே நீ தானே கேப்டனா இருந்த. ஆமாங்கம்மா நான் தான். உன்னைய நான் வந்து கோவப்பட்டு இருந்தேன்னா பெஞ்சு மேல ஏறி நிக்க சொல்லுவேனே, அந்த சபரியா நீ? ஆமா. வெளியே போடான்னு சொல்லுவேனே, அந்த சபரியா நீ? ஆமா. ஏதாவது சேட்டை பண்ணிட்டா அம்மாவை கூட்டிட்டு வர சொல்லுவேனே, அந்த சபரியா நீன்றாரு. அந்த ஆசிரியை கேக்குது கோவத்தோட. ஆமாம்மா அதே சபரி தான். அடப்பாவி, பெஞ்சு மேலேயே நிக்க வீட்டை பள்ளிக்கூடத்தோடு துரத்தி விட்டுட்டு அம்மாவெல்லாம் அப்பாவெல்லாம் கூட்டிட்டு வர சொன்னேனே, அந்த சபரியா எனக்கு எல்லாரையும் ஒரு மணி நேரம் பேச வச்சவன் நீ என்னடா பண்றேன்னாரு. நம்ம நானும் செய்யற ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்கு வேலை பார்க்குறாருலம்மா துபாயில, அந்த நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கேம்மான்னாரு. அவரு சபரி, டேய் நீயா ஞானசேகருக்கு மாசம் மூணு லட்சம் சம்பளம் கொடு ஓனர் நீயா? உனையதான் பெஞ்சில ஏறி நிப்பாட்டி வைப்பேன், வெளியே துரத்துவேன், அம்மா அப்பாவை கூட்டிட்டு வருவேன், நீ எப்படி அப்படி ஆன கடைசி பெஞ்சுன்னு கேட்டோன்னே, அம்மா நீங்க தான் எனக்கு அந்த பயிற்சியை கொடுத்தீங்க, என்ன என்னடா சொல்றேன்னு கேட்டோன்னே சபரி சொல்றாப்புல, அம்மா நீங்க என்னைய வந்து பெஞ்சு மேல ஏறி நிப்பாட்டுவீங்க, இப்ப நான் நினைச்சுக்குவேன் இங்க இருக்க மாணவர்கள்லயே நான் தான்டா ரொம்ப மதிப்பு மிக்கவன், என்னை அம்மா வந்து எல்லாரோட ஒரு படி மேல வச்சுட்டாங்க அப்படின்னு நினைச்சு எல்லாரையும் நான் அப்படி பார்ப்பேன். ஒரு நாள் இவங்களை பூரா ஏதாவது நல்ல வேலை வாங்கணும்னா எடுத்துருச்சு மேல பார்ப்பேன் அப்படின்னு. அப்ப திடீர்னு நீங்க என்னை வந்து கோவப்படுத்தி வெளியே போக சொல்லிடுவீங்க. அப்ப நான் வந்து வெளியே போகும்போது சோகமா போக மாட்டேன். சபரி என்ன சொல்றாரு, நான் வெளியே போகும்போது நீ கத்துக்க வேண்டியது வகுப்பறையில் மட்டும் கிடையாது, உலகத்திலேயே இருக்கு, நீ வெளியே போய் கத்துக்கோ அப்படின்னு நீங்க எனக்கு சொன்னதா நான் நினைச்சிட்டு வெளியே போய் கத்துக்க போவேன். நான் வெளியே போய் கத்துக்கிறது மட்டும் இல்ல, சில நேரங்கள்ல நான் பண்ணக்கூடிய சேட்டைகளுக்கு எங்க அம்மா அப்பா கூட்டிட்டு வர சொல்லுவீங்க, நான் கூட்டிட்டு வருவேன். ஓ எங்க எச்சம் முன்னாடி வச்சு எங்க பேசுவீங்க, பேசணும்னே ஒரு முடிவு எட்டப்படும். அப்ப நான் என்ன கத்துக்கிட்டேன்னா, பேசுனா எல்லாமே சரியா போயிடும். ஓ கூடி பேசுனா சரியா போயிருமா, அவ்வளவுதானா அப்படின்னு நான் கத்துக்கிட்டேன். ஆகவே என்னை நான் உயர்வாக நினைப்பதற்கும் வெளி உலகத்தில் நான் கற்றுக்கொள்வதற்கும் பேசினா சரியா போகும்னு நான் எடுத்துக்கிட்டேன் மாநாடு. அட பாவி, உனைய நான் எல்லாம் தண்டனையா கொடுத்துக்கிட்டு இருந்தேன், மேலே ஏறி நிப்பாட்டின தண்டனை, வெளியே விரட்டி விட்ட தண்டனை, அப்பா அம்மாவை கூட்டிட்டு சொன்ன தண்டனை. ஆனா இதையெல்லாம் நீ வந்து பாசிட்டிவா எடுத்துக்கிட்டியடா. சோ பாசிட்டிவ், நேர்மறை, நடக்கும் சம்பவங்களை நேர்மறையாக எடுத்துக்கொள்பவனே வாழ்வில் வெற்றி அடைவான். நீங்க ஆர்டிஐல நானும் உங்களை மாதிரிதான் முக்கியமான வகுப்புங்கிறனால என்னுடைய அனுபவத்தை சொல்லும் பொழுது நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பதிமூன்று வரைக்கும், பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் எங்க ஏரியால என்னை சின்ன டிராபிக் ராமசாமினே கேலி பண்ணுவாங்க. பயங்கரமா வம்பிழுப்பேன், சிங்கிளா சண்டை போடுவேன், எங்க போனாலும் வம்பிழுப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் வந்துச்சு. அது என்னன்னா என்னுடைய நெகட்டிவ் எதிர்மறை அப்ரோச்சாவே இருந்துகிட்டே இருந்தது. ஆஹ் திரு லீனஸ் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு வழக்கறிஞர் பழக்கமானார். அவர் தான் சொன்னாரு, என்னை வந்து மிக அதிகமா அவர் கவனிச்சவர். அவர் கவனிச்சு சொன்னாரு, ஹக்கீம் நீ வந்து இந்த பேட்டர்ன்ல இருந்தா நீ நிச்சயமா ஹீரோ தான். நீ வந்து எதிர்மறையா ஒர்க் பண்ணாலும் ஹீரோ தான். ஆனா நீ நேர்மறை பேட்டர்னுக்கு நீ வந்தீன்னா உன்னால லட்சக்கணக்கான ஹீரோக்களை தமிழ்நாட்டில் உருவாக்க முடியும். நீ வந்து இதுல இருந்து மாறு, நீ வந்து நெகட்டிவ் ஒர்க்கே பண்ணாத, எல்லாத்தையும் பாசிட்டிவா பார்த்து அந்த பாசிட்டிவா நீ எல்லாருக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கிற ஆளா நீ மாறுன்னு சொல்லும் பொழுதுதான் என்னுடைய பயணத்தை ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து எல்லாத்தையும் பாசிட்டிவ் அப்ரோச்சா நான் மாத்தினேன். அந்த மாத்தினுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து இந்த வகுப்பை நடத்தணும்னு சிந்திக்க மட்டும்தான் நான் செஞ்சேன். இப்படி ஒரு வகுப்பு நடத்தணும்னு நான் சிந்திக்க மட்டும்தான் செஞ்சேன். அந்த சிந்தனையை கொண்டு போய் என்னுடைய குருநாதர்கிட்ட சொன்னேன், இப்படின்னு சொன்னேன். ஓ சரி அப்படின்னாரு. அவர் சொன்ன சரி, இந்த பதினைந்து பேர் பாடாய் பட்டு வேலை செஞ்சு, இவங்க நாங்க சிந்திச்சுட்டு உட்கார்ந்துட்டோம். இந்த பதினைந்து பேர் வேலை செய்து இன்னைக்கு நம்முடைய கேப்டன் தலைமையேற்று இந்த பயிற்சி வகுப்பு நடக்குது. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்திருக்கக்கூடிய இப்ப நாற்பத்தி ரெண்டு பேர் நம்ம இருக்கோம், புதிய பயிற்சியாளர்கள். இந்த புதிய பயிற்சியாளர்கள் நாற்பத்தி ரெண்டு பேரும் நேர்மறையாக தங்களுடைய பணிகளை இந்த சமூகத்தில் செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்களும் ஒரு ஹக்கீம் தான், நீங்களும் ஒரு காமன் மேன் தான், நீங்களும் ஒரு கேப்டன் தான், நீங்களும் ஒரு கௌதம் தான். ஆகவே பாசிட்டிவ் திங்கிங்க்கு நம்ம அடுத்த மூணு நாள் வரணும் அப்படிங்கிறதை ஒரு குட்டி கதை மூலமாக சொல்லி நான் விடைபெறுகிறேன்.